வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீர் பாதாள குழுவை விடவும் பயங்கரமானவர், தேசபந்துவை நோக்கி நேரடியாக கூறியதால் பெரும் சர்ச்சை. ரணிலிடமிருந்து பார் லைசன்ஸ் பெற்ற அரசியல்வாதிகள், நீதிமன்றம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. கிருஷாந்தியை சீரழித்த இராணுவ கோப்ரல் உள்ளிட்ட 5 குற்றவாளிகள் தண்டனையை குறைக்குமாறு கோரிக்கை. கொழும்பு கால்ஃபேஸில் தாழ்வாக பறந்த புதிய ஏர்பஸ் விமானம், ஆச்சரியமடைந்த மக்கள். வன்னியில் திருட்டு திணைக்களங்கள், பின்னணியில் சிங்கள குடியேற்றம், அம்பலமான தகவல். யுக்ரைனிடம் ஒப்படைக்கப்படவுள்ள 6000 பேரின் சடலங்கள், ரஷ்யா அதிரடி.
உள்நாட்டு செய்திகள்.
உயர் நீதிமன்ற நீதியரசர் பி. சூரசேன தலைமையிலான குழுவின் முன்னிலையில் நேற்று ஆஜராகிய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிசுக்கும் இடையில் கடும் தர்க்கம் நிலவியது. தேசபந்து தென்னகோன் பாதாள குழுவை காட்டிலும் பயங்கரமானவர், ஹரக்கட்டாவும் அச்சமடைவார் என மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் குற்றஞ்சாட்டிய நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், இவர் என்னை மிகவும் கீழ்த்தரமான முறையில் இந்த குழுவிலும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திலும் பேசுகிறார், அவசியமாயின் எனக்கும் இவரை பற்றி குறிப்பிட முடியும் என்று குழுவின் முன்னிலையில் குறிப்பிட்டார். பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் தலைமறைவாக இருந்ததாக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் குற்றச்சாட்டை முன்வைத்த போது இதற்கு பதிலளித்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சார்பில் குழுவில் முன்னிலையான சட்டத்தரணி சஞ்சய வீரவிக்ரம இந்த குற்றச்சாட்டை தாம் நிராகரிப்பதாக குறிப்பிட்டார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவிக்கான அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் அவரது துர்நடத்தை ஆகிய காரணிகளை உள்ளடக்கிய வகையில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்து விதப்புரைகளை முன்வைப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு குழு நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடியது. குழுவின் தலைவர் உயர் நீதிமன்ற நீதியரசர் பி. சூரசேன, நீதியரசர் NP Ittawela, தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்க ஆகியோர் தலைமையில் குழு கூடியது.
இதன்போது மாத்தறை வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்குரிய 31 சாட்சியாளர்களில் 1 முதல் 22 வரையான சாட்சியங்களை குழுவுக்கும் மற்றும் பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தரப்புக்கும் வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மேற்கொண்டிருந்தார். கடந்த அமர்வின் போது தான் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை ஊடகம் ஒன்று திரிபுபடுத்தி செய்தி வெளியிட்டுள்ளது. இதனூடான தனக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் முரண்பாட்டை தோற்றுவிக்க ஒரு தரப்பு முயற்சிப்பதாகவும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குழுவின் முன்னிலையில் குறிப்பிட்டார். தடுப்பு காவலில் உள்ள ஹரக்கட்டாவுடன் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு கொண்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தியினால் தனது உயிர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் அது குறித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் போலீஸ் மா அதிபர் குழுவில் வலியுறுத்தினார். இதன்போது கருத்து தெரிவித்த நீதியரசர் பி சூரசேன பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து குழுவினால் அறிவிக்க முடியாது என்றும் குழுவின் செயற்பாடுகளை அறிக்கையிடும் ஊடகங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்றும் ஊடகங்களிடம் வலியுறுத்தினார். இச்சந்தர்ப்பத்தில் பிரதிவாதியான தேசபந்து தென்னகோனுக்கும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிசுக்கும் இடையில் கடும் தர்க்கம் ஏற்பட்டது. போலீஸ் மா அதிபரை பாதாள குழுவுடன் ஒப்பிடுவதால் அவருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சட்டத்தரணி சஞ்சய வீரவிக்ரம இதன்போது சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி சட்டத்தரணி இவர் பாதாள குழுவை காட்டிலும் பயங்கரமானவர், ஹரக்கட்டாவும் அச்சமடைவார் என்று கடுமையாக சாடினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இவர் என்னை மிகவும் கீழ்த்தரமான முறையில் இந்த குழுவிலும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திலும் பேசுகிறார், அவசியமாயின் எனக்கும் இவரை பற்றி குறிப்பிட முடியும் என்று குறிப்பிட்டார். முன்வைக்கப்படும் அனைத்து கூற்றுகளுக்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை, ஒழுக்கமான முறையில் குழுவில் நடந்து கொள்ளுமாறு குழுவின் தலைவர் நீதியரசர் பி சூரசேன இதன்போது வலியுறுத்தினார். இதன்போது தனது கருத்தை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் ஒரு சில சாட்சியங்களை பிரதிவாதி தரப்புக்கு வழங்க முடியாது என்று குறிப்பிட்டார். இரு தரப்பின் கருத்துக்களையும் ஆராய்ந்த சிறப்பு குழு பிரதிவாதி தரப்புக்கு ஒரு சில சாட்சியங்களை பரிசீலனை செய்வதற்கு அவற்றை வழங்குமாறு அறிவுறுத்தியது.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் மதுபான வரி சட்டத்தை மீறி புதிய மதுபான உரிமங்களை வழங்கி நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது முன்னாள் நிதியமைச்சர் என்ற வகையில் தாக்கல் செய்த 2 மனுக்களை விசாரணை செய்ய உயர் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை 26, 2024 முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற செப்டம்பர் 24, 2024 வரை 2 மாதங்களுக்குள் வழங்கப்பட்ட மதுபான உரிமங்கள் தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் உயர் நீதிமன்றம் கலால் ஆணையர் நாயகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு நேற்று யசந்த கொடகொட, ஜனக் டி சில்வா மற்றும் ஹிந்த சமயவர்தன ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கலால் ஆணையர் MA Gunasiri, மேலதிக கலால் ஆணையர் AMP Arambala, துணை ஆணையர்கள் CJA Weerakkody, UDN Jayaweera, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, லஞ்ச ஊழல் ஆணைய தலைவர் உள்ளிட்ட 39 பேர் குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட 2024 ஜூலை 26 முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற 2024 செப்டம்பர் 21 வரை கலால் சட்டத்தின் விதிகளை மீறி பிரதிவாதிகள் பல மதுபான சாலை உரிமங்களை வழங்கியுள்ளதாக மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி மனுதாரர்கள் மனுவை விசாரிக்கவும் அனுமதி கோரினர். இதற்கமைய முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட பின்னர் தொடர்புடைய உத்தரவை பிறப்பித்த உயர் நீதிமன்றம் மனுவை விசாரிக்க முடிவு செய்தது. உலகையே உலுக்கிய 1996ஆம் ஆண்டு பதிவான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கிருஷாந்தி குமாரசுவாமி எனும் மாணவியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தி படுகொலை செய்த சம்பவத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகள் தமது தண்டனை குறைப்பு தொடர்பில் உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு ஏற்காது நிராகரிக்க உயர் நீதிமன்றம் நேற்று தீர்மானித்தது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியான இராணுவ கோப்ரல் சோமாரத்ன ராஜபக்ஷ உள்ளிட்ட 5 குற்றவாளிகள் தமக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை அமுல் செய்யப்படாமை காரணமாக தமக்கு மன்னிப்பளித்து தமது தண்டனை காலத்தை 20 வருட சிறை தண்டனை காலமாக மாற்றுவது குறித்து ஜனாதிபதி ஆராய வேண்டும் என தீர்ப்பளிக்க கோரி இந்த மனுவை அடிப்படை உரிமை மீறல் மனுவாக தாக்கல் செய்திருந்தனர். இதன்போது மனுதாரர்களுக்காக மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள தமது சேவை பெறுநர்கள் நீண்ட காலமாக சிறைவாசம் அனுபவித்து வரும் நிலையில் அது கொடூரமானது என்றும் அவர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படுவதாகவும் அதனால் அவர்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் கூறினார். அரசியல் அமைப்பின்படி நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்ட நபர்களுக்கு மன்னிப்பு வழங்குவது ஜனாதிபதியின் தத்துணிவு அதிகாரம் என சுட்டிக்காட்டிய பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க அத்தகைய மன்னிப்பை கோர மனுதாரருக்கு எவ்விதமான சட்ட ரீதியிலான உரிமைகளும் இல்லை என இதன்போது குறிப்பிட்டார். மனுதாரர்கள் உண்மைகளை மறைத்து மனுவை தாக்கல் செய்துள்ளதாகவும் அவர்கள் உண்மையான சான்றுகளுடன் நீதிமன்றுக்கு வரவில்லை எனவும் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க மற்றொரு அடிப்படை ஆட்சேபனையை முன்வைத்தார். இந்த நிலையிலேயே விடயங்களை ஆராய்ந்த உயர் நீதிமன்றம் இம்மனுவை விசாரணைக்கு ஏற்காமல் தள்ளுபடி செய்தது. கடந்த 1998ஆம் ஆண்டு 3 நீதிபதிகளை கொண்ட கொழும்பு உயர் நீதிமன்ற அமர்வு மூலம் குற்றவாளிகள் என தாம் நிரூபிக்கப்பட்டு அந்த நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக மனுதாரர்கள் இந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் அரசாங்கம் எடுத்த கொள்கை ரீதியிலான முடிவு காரணமாக மரண தண்டனையை நிறைவேற்றுவதில்லை என அரசு தீர்மானித்துள்ளதாக மனுதாரர்கள் அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக மனுதாரர்களாகிய தாம் நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் தங்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை 20 ஆண்டு சிறை தண்டனையாக மாற்றவும் தண்டனை விதிக்கப்பட்ட 1998ஆம் ஆண்டு முதல் தண்டனை காலத்தை அமுல்படுத்த உத்தரவிடுமாறும் மனுதாரர்கள் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இணையும் புதிய ஏர்பஸ் A330-200 விமானம் இலங்கையை வந்தடைந்துள்ளது. கொழும்பு காலிமுகத்திடல் கடற்கரைக்கு மேலாக குறித்த விமானம் பறந்து செல்லும் காட்சியை பலரும் பார்வையிட்டுள்ளனர். பிரான்சின் தலைநகர் பாரிஸில் இருந்து A330-200 white பாடி என்ற ஏர்பஸ் விமானம் இலங்கையை வந்தடைந்தது. குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்க முன்னர் மிகவும் தாழ்வாக கொழும்பின் காலிமுகத்திடல் கடற்கரையோரமாக பயணிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய இன்று காலை 9:40 மணியளவில் கொழும்பு காலிமுகத்திடல் கொள்ளுப்பிட்டி பாணந்துறை கடற்கரை அண்டிய பகுதியில் தாழ்வாக பறந்து சென்றுள்ளது. இதனை அங்கு கூடியிருந்த மக்கள் பார்வையிட்டனர். மேலும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்திற்கு நீர்த்தாரை அடிக்கப்பட்டு வரவேற்பு வழங்கப்பட்டது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் 8 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் முதல் அகல உடல் விமானத்தை வரவேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் நான் மேற்கொண்ட கள விஜயத்தின் போது அரசாங்கத்தின் சில திணைக்களங்கள் நூதனமான முறையில் தமிழ் மக்களின் காணிகளை திருடி வருவதை அவதானிக்க முடிந்தது என தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட MP Ravikaran குற்றம் சாட்டினார். வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் போன்ற திருட்டு திணைக்களங்களில் உயர் அதிகாரிகள் நீதிபதிகளாக மாறிவிட்டனர். மாவட்ட செயலாளர் உட்பட தமிழ் அதிகாரிகளையும் பொய்த் தகவல்களை ஏற்றுக்கொள்ளும்படி அதிகார தோரணையில் மிரட்டியும் வருகின்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தரவு பாதுகாப்பு சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்த அவர்,
கடந்த சில நாட்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் நான் மேற்கொண்ட கள விஜயத்தின் போது அரசாங்கத்தின் சில திணைக்களங்கள் நூதனமான முறையில் தமிழ் மக்களின் காணிகளை திருடி வருவதை அவதானிக்க முடிந்தது. வனவள திணைக்களம், தொல்லியல் திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், இத்திணைக்களங்கள் நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு முரணாக பொதுமக்களின் காணிகளை திருடி வருகின்றார்கள். பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். பொதுமக்களின் குடியிருப்பு காணிகளையும் அவர்களின் வயல் நிலங்களையும் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் சட்டத்துக்கு முரணான வகையில் வன ஒதுக்கு பிரதேசங்களாக, தொல்லியல் ஒதுக்கு பிரதேசங்களாக ஒதுக்கீடு செய்து அறிவிக்கின்றார்கள். இதனால் இங்குள்ள மக்கள் தமது பூர்வீக குடியிருப்பு காணிகளில் குடியிருக்க முடியாமல், வயல் நிலங்களில் பயிரிட முடியாமல் இத்திணைக்களங்களால் துரத்தி அடிக்கப்படுகின்றார்கள். இதனால் இவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய அன்றாட உணவு தேவை, அவர்களுடைய பிள்ளைகளின் கல்வி என்பவை மறுக்கப்படுகின்றது. ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவின் தண்டுவான் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஏசிபாம் என்ற கிராமத்தில் 47 குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் 1997 ஜேசிக்குரு இராணுவ நடவடிக்கையின் மூலம் இவர்கள் இடம்பெயர்ந்தனர். இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் மீள்குடியமர்வு நடவடிக்கைகள் யாவும் பூர்த்தியடைந்து விட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் இம்மக்கள் இன்னும் தங்களின் சொந்த கிராமத்தில் மீள்குடியேற்றப்படவில்லை. காரணம், 2012ஆம் ஆண்டு இக்கிராமம் தண்டுவான் ஒதுக்க காடு என வனவள திணைக்களத்தால் சட்டத்துக்கு முரணாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றமையாகும். ஒரு பிரதேசத்தை வன ஒதுக்காக வர்த்தமானி அறிவித்தல் செய்யும் முன் அது பற்றி அந்த பிரதேச மக்களுக்கோ பிரதேச செயலாளர் ஊடாக அறிவிக்க வேண்டும். இது தொடர்பான கருத்துக்கள் மக்களிடம் புறப்பட வேண்டும். இவற்றுக்கெல்லாம் முரணாக இவ்வாறெல்லாம் செய்யாமல் இப்பிரதேசம் தண்டுவான் வன ஒதுக்கு பிரதேசமாக நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்ட விதிகளுக்கு புறம்பாக வர்த்தமானப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திருட்டு திணைக்களம் இப்பிரதேசத்தை தண்டுவான் வன ஒதுக்கு பிரதேசமாக 2012 வர்த்தமானி அறிவித்தல் செய்ய முன்பு 1979ஆம் ஆண்டில் இப்பிரதேசம் இலங்கை நில அளவை திணைக்களத்தினால் அளவீடு செய்யப்பட்டு எல்லை கற்கள் நாடப்பட்டு நில அளவை வரைபடம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. டொப்பா PP 66 என்ற வரைபட தொகுதியினில் இவ்வரைபடம் உள்ளது. இந்த கிராமத்தை திட்டமிட்டு திருடும் போது வனவள திணைக்களத்துக்கு இது தெரிந்திருக்கவில்லை. இதேபோல்தான் சட்டத்துக்கு முரணாக வனவள திணைக்களம் தமிழ் மக்களின் காணிகளை வன ஒதுக்கு பகுதியாக வர்த்தமானி மூலம் அறிவித்து வருகின்றார்கள். ஒதுக்கக்காட்டில் அமைந்துள்ள சித்தாத்தன் குளம் எனப்படும் தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களை விடுவிக்க வனவள திணைக்களம் இதுவரை இணங்கவில்லை. வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் வன ஒதுக்கு பிரதேசங்களை சிங்கள மக்களை மட்டுமே கொண்ட ஒரு குடியேற்ற திட்டமாக போகஸ் வேவா உருவாக்குவதற்காக 2000 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை வனவள திணைக்களம் விடுவித்துள்ளது. ஆனால் ஒட்டு சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவின் அம்பகாமம் பகுதியில் இலங்கை விமானப்படையின் விமானப்படை தளம் அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட வனப்பகுதியிலிருந்து 8000 ஏக்கர் வனப்பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ளது. வனவள திணைக்களத்தின் அனுமதியின்றி குறித்த சட்ட ஏற்பாடுகள் எவற்றையும் பின்பற்றாது இவ்வடர் வனப்பகுதி அளிக்கப்பட்டுள்ளதுடன் இங்குள்ள பெறுமதியான மரங்கள் இரகசியமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன. ஊழலுக்கு எதிரான கோஷத்துடன் ஆட்சிக்கு வந்துள்ள இந்த அரசு இது தொடர்பில் வெளிப்படையான விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා.
சமகாலத்தில் நாம் மிகவும் வேதனைப்பட வேண்டிய விடயம் என்னவெனில், வன திணைக்களம், வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் போன்ற திருட்டு திணைக்களங்களின் உயர் அதிகாரிகள் நீதிபதிகளாகவும் மாறிவிட்டனர். வடக்கு மாகாணத்தில் உள்ள மாவட்ட செயலகங்கள் தோறும் வன ஒதுக்கு பிரதேசங்களை விடுவிப்பதாக கூறி விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். திருடனே களவை விசாரிக்கும் நகைப்புக்கிடமான இந்த நீதி வழங்கும் பொறிமுறை ஊழலுக்கு எதிரான கோஷத்துடன் ஆட்சி பீடமேறிய இந்த அரசுக்கு பேரவமானமாகும். இவ்விசாரணை மேற்கொள்ள வரும் அதிகாரிகள் கடந்த கால அரசாங்கங்களின் காலத்தில் ஊழலில் மூழ்கி திளைத்தவர்கள் என சொல்லுகின்றார்கள். இவர்கள் இங்குள்ள வனப்பகுதிகளை விடுவிப்பது தொடர்பில் பொய்யான தகவல்களை அரசுக்கு வழங்கி வருவதுடன் மாவட்ட செயலாளர் உட்பட தமிழ் அதிகாரிகளையும் பொய்த் தகவல்களை ஏற்றுக்கொள்ளும்படி அதிகார தோரணையில் மிரட்டியும் வருகின்றனர். கடந்த 2023-6/1 முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர், வனவள திணைக்களத்தின் அதிகாரிகள் ஆகியோருடன் வனவள பகுதிகளை விடுவிப்பதாக கூறி கூட்டமொன்றை ஏற்படுத்திய வனவள மற்றும் வனஜீவராசிகள் அமைச்சின் மேலதிக செயலாளர் திருமதி சமந்தி வனவள மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் முறையற்ற தீர்மானங்கள் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறும், இத்தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு அங்கிலம் நிலம் கூட விடுவிக்க முடியாது என அச்சுறுத்தியுள்ளார். கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் கடமையாற்றிய இவர்கள் போன்ற அதிகாரிகளை இந்த அரசாங்கம் எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவின் தெற்கு முனையில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் மையம் ஒன்றின் மீது இஸ்ரேல் கடும் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலை இஸ்ரேல் விமானப்படை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் பலஸ்தீனத்தை சேர்ந்த 27 பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பாக இஸ்ரேல் மாற்று விளக்கத்தை வழங்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான வகையில் பலஸ்தீனியர்கள் நடந்து கொண்டதாகவும் தங்கள் படைகளின் எச்சரிக்கையை பொதுமக்கள் பொருட்படுத்தவில்லை என்றும் இஸ்ரேல் விமானப்படை விளக்கமளித்துள்ளது. ஆனால் இதனை ஏற்க மறுத்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அமைப்பு இந்த தாக்குதல் குறித்து பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரியுள்ளது. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவது என்பது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் எனவும் இது போர்க்குற்றம் எனவும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த வாரத்திற்குள் கொல்லப்பட்ட யுக்ரேனிய வீரர்களின் சுமார் 6000 உறைந்த உடல்களை யுக்ரைனிடம் ஒப்படைக்க ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கிய நகரமான இஸ்தான்புல்லில் திங்களன்று ரஷ்யாவிற்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான இரண்டாவது சுற்று நேரடி அமைதி பேச்சுவார்த்தை எந்த பெரிய முன்னேற்றமும் இல்லாமல் முடிந்தது. ஆனால் இரு தரப்பினரும் மேலும் போர்க்கைதிகளை மாற்றுவதற்கான ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டனர். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் அடுத்த வாரத்திற்குள் கொல்லப்பட்ட யுக்ரேனிய வீரர்களின் சுமார் 6000 உறைந்த உடல்களை அந்நாட்டிடம் ஒப்படைக்க ரஷ்யா ஒப்புக்கொண்டது. ரஷ்யாவின் தலைமை பேச்சுவார்த்தையாளரின் கருத்துப்படி இரு தரப்பினரும் அனைத்து நோய்வாய்ப்பட்ட மற்றும் பலத்த காயமடைந்த கைதிகளையும் 25 வயதுக்குட்பட்ட கைதிகளையும் பரிமாறிக்கொள்ளவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். சவக்கிடங்குகளில் பாதுகாக்கப்படும் 6000 உடல்களை முதற்கட்டமாக திருப்பித்தர முடிவெடுத்துள்ளதாகவும் அந்த 6000 பேர்களும் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் யார் என்பது உள்ளிட்ட அனைத்து தரவுகளும் திரட்டப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வாரம் இந்த உடல்களை யுக்ரைன் வசம் ஒப்படைக்கப்படும் என்றும் இதனால் அவர்கள் உரிய முறையில் அடக்கம் செய்யலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் யுக்ரைன் வசம் ரஷ்யர்களின் சடலங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள ரஷ்யா தயாராக இருப்பதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய எல்லைக்குள் ஊடுருவி மிகவும் வெற்றிகரமான ட்ரோன் தாக்குதலை யுக்ரைன் நடத்திய ஒரு நாளுக்கு பிறகு ரஷ்ய மற்றும் யுக்ரைனிய பிரதிநிதிகள் இஸ்தான்புல்லில் இரண்டாவது சுற்று அமைதி பேச்சுவார்த்தைக்காக சந்தித்தனர். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உடனடி போர் நிறுத்த கோரிக்கையை ரஷ்யா தொடர்ந்து நிராகரித்து வரும் நிலையில் தெளிவான முடிவை எட்டாமல் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பேச்சுவார்த்தை முடிவடைந்தது என்றே தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.